பாருங்க, இந்த மக்கள் மழையிலையும் வெயிலையும் இதில் தான் கிடக்குறாங்க. இப்போ தான் தார்பாயில் கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா மழை வருது அப்படிங்கிறதுனால தார்பாயை கட்டிக்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ மழை வந்தாலும் இந்த தார்பாய்க்குள்ளே தான் இருக்கணும். அதாவது நாம் வெளியில் ஒரு போராட்டம் அப்படின்னு சொல்லிட்டு வெறும் போராட்டமாக மட்டும் பார்க்குறோம். ஆனால் அந்த போராடக்கூடிய மக்கள் வந்து இரவு பகலாக எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறத இங்கே வந்து இருந்து பார்க்கும்போது தான் தெரியுது. அந்த மக்கள்லேயே வந்து எல்லா பேரும் எல்லா இடத்துலையும் உட்காரவெல்லாம் மாட்டாங்க. அவங்கவுங்க வார்டுக்குன்னு சொல்லிட்டு இப்போ ஒரு 2 மண்டலம் 3 மண்டலத்தை சேர்ந்த மக்கள் போராடுறாங்கன்னா அவங்கவுங்க எந்தெந்த வார்டில் வேலை பார்க்குறாங்களோ அந்தந்த வார்டுக்குன்னு சொல்லிட்டு ஒரு எண்கள் எழுதி வச்சுருக்காங்க. அதில் தான் வந்து அவங்க உட்காந்துக்கிறாங்க. இப்பயும் மழை ஆரம்பிக்க போகுது. அப்படியே மழைத்துளி அப்படியே சாரல் மாதிரி வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால தான் இதை கட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த பேருந்தெல்லாம் ரெடியாக நிற்கிது பாருங்கள். இந்த பேருந்தை பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த பேருந்தெல்லாம் வந்து காவல்துறைக்காக கொண்டாந்து வரிசையாக எல்லா பக்கத்துலேயுமே கொண்டாந்து நிப்பாட்டியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 20க்கும் மேற்பட்ட பேருந்து கொண்டாந்து நிப்பாட்டிட்டாங்க. பெண்கள் கூட்டம் அதிகமாக இருக்கிறதுனால, போராட்ட காலத்தில் இருக்கிறது பெண்கள் அதிகமாக இருக்கிறதுனால முழுக்க முழுக்க பெண் காவலர்களையும் நிறையா இறக்கியிருக்காங்க. ஆனால் அந்த மக்கள் வந்து ரொம்ப தைரியமாக இருக்காங்க. என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் போராட்டத்தை கைவிட மாட்டோம், போராட்டத்துலேருந்து பின்வாங்க மாட்டோம்னு சொல்லிட்டு அந்த மக்கள் எவ்வளோ தான் ஒரு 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 கான்ஃபிடென்ட்டாக இருந்தாலும், எவ்வளோ தான் உறுதித்தன்மையோடு இருந்தாலும், காவல்துறையை பற்றி நம்மளுக்கு தெரியும். காவல்துறையினுடைய தலைமை என்ன சொல்லுதோ அதை நிறைவேற்றுவாங்க. உண்மையிலே மழை வந்துருச்சுனாக்கா இந்த மழையில் நாம் இவங்களோட வந்து இருக்க முடியுமா என்னன்னு தெரியல. ஏன்னா இந்த மழையில் நனைஞ்சிக்கிட்டு இந்த மக்கள் வந்து இருந்து பழகிட்டாங்க. வெயிலையும் பனியிலையும் மழையிலையும் வேலை பார்த்து, கஜா புயல், வரதா புயல், அந்த மாதிரியான புயல் காலங்கள்லையும் கூட நனைஞ்சிக்கிட்டே விடிய விடிய அந்த மழை நீர் வந்து எங்கேயும் தேங்கிடக்கூடாது. மழை நீர்னால வந்து ஒரு பிளாஸ்டிக்கோ அல்லது ஏதாவது குப்பைகளோ போய் மழை நீர் போகக்கூடிய தண்ணீர் போகக்கூடிய வழிகளில் சாக்கடைகளில் அதை அடைச்சிக்கிடுச்சுனாக்க அதை தூர்வாடுற பணிகளை எல்லாம் இரவு பகலாக அவர் செய்கிறதுனால. சரிங்கய்யா, நன்றி. பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஐயா அப்படியே சொல்கிறீங்களா? சும்மா சொல்லுங்கள், சும்மா பேசுங்க. ஒரு 2 நிமிஷம் பேசிட்டு போங்க. வழக்கறிஞர் தானே நீங்கள், பேசுங்க. ஏன் சும்மா பேசுங்க. சும்மா அந்த போராட்டத்துக்கு வந்திருப்பீங்க, போராட்டத்தை பார்த்துருப்பீங்க.
ஃபயர் சர்வீஸ் தானே அப்படின்றது நம்ம ஆளுகள் தானே. ஐயா அப்படியே பேசுகிறீங்களா? இருங்க ஒரு நிமிஷம் இருங்க.
அதாவது
இருங்கய்யா இருங்க, என்ன கேமரா வரல. ரீகனெக்ட் ஆயிடுச்சு, ரீகனெக்ட் ஆயிடுச்சு, கனெக்ட் ஆயிடுச்சு. அப்படியே உங்கள் பேரை சொல்லி நீங்கள் அறிமுகமாக்கிக்கோங்க. ஏன்னா எல்லாரும் நாம் தமிழர் கட்சிக்காரவங்க முழுமையாக வந்தாங்களா என்னன்றதை அவங்களுக்கு தெரியாது.
அதாவது வழக்குரைஞராக இருக்கிறேன். நாம் தமிழர் கட்சியினுடைய குளத்தூர் தொகுதி செயலாளராக இருக்கிறேன். இங்கு துப்புரவு பணியாளர்களுடைய போராட்டம் பல நாட்களை கடந்து நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் ஆளுகின்ற அரசாங்கமானது இதுவரை அவர்களுடைய கோரிக்கையை பரிசீலிப்பதாக இல்லை. மாறாக இந்த துப்புரவு பணியாளர்களுடைய கோரிக்கையை
நீங்கள் அப்படியே நின்று
நிராகரித்துவிட்டு இவர்களை அப்புறப்படுத்தும் நோக்கில் இன்று அவர்களை கைது செய்வதாக முடிவெடுத்திருக்கிறார்கள். அதற்கு காரணமாக உயர்நீதிமன்றத்தினுடைய உத்தரவை அதற்கு காரணமாக சொல்கிறார்கள். ஆனால் இதே தமிழக அரசு ஸ்டெர்லைட்டை அகற்ற வேண்டும் என்று உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்டும் இதுவரை அந்த ஸ்டெர்லைட் ஆலை அகற்றப்படவில்லை. உச்ச நீதிமன்ற உத்தரவை மதிக்காத தமிழ்நாடு அரசு உயர் நீதிமன்றத்தின் உத்தரவை நாங்கள் அமல்படுத்த வேண்டும் என்று சொல்வது வேடிக்கையாக இருக்கிறது. அதனால் இந்த தூய்மை பணியாளர்கள் என்பவர்கள் நம்முடைய தாய்மை பணியாளர்கள் மாதிரி இவர்களுடைய கோரிக்கையினுடைய நியாயத்தை கருதி நாம் தமிழர் கட்சியினுடைய சார்பாக நான் இங்கே வந்து அவர்களுக்கு ஆதரவாக கரம் கொடுத்து கொண்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
பாத்ரூம் போகிறதுக்கு போலீஸ்காரங்க காவல் போட்டுக்கிறாங்க.
பாத்ரூம் விட மாட்றாங்க.
நெடுக்க போட்டுக்கிறாங்க.
முத உள்ளுக்குள்ளே விட மாட்றாங்களா? முத எங்கே போனீங்க?
இங்கே தான் போவான். நெடுக்க காவல்.
இப்போ உள்ளே விட மாட்றாங்களா? சரிங்கய்யா, மகிழ்ச்சி. பார்த்து சூதானமாக போயிட்டு வாங்க. நன்றிங்க.